அதை நீங்கள் நம்பணும், அவ்வளோதான். Everybody is equal in this world. எல்லோருக்கும் ஏதோ ஒரு வகையில ஒரு திறமை இருக்குது. யாரும் ஒன்று பெருசாலாம் தோத்துட்டு போயிடல. சரி, நான் சொல்கிறேன், எல்லாம் சரியாக இருந்து ஜெயிச்சவன் எவ்வளோ பேர்? எல்லாருமே ஜெயிச்சிட்டான் அப்படிலாம் இல்லை. அப்போ எல்லாம் சரியாக இருந்து ஜெயிச்சவன்லாம் எல்லாரும் ஜெயிச்சிட்டான்னு சொல்லிட முடியாது. ஆலம்பு, ஆயுதம், பணங்காசு எல்லாமே இருந்து தோற்றவர்கள் நிறைய பேர் உண்டு. ஆனால் ஒன்றுமே இல்லாட்டியுமே பெரிய லெவலுக்கு ஜெயிச்சவன்லாம் எப்படி ஜெயிச்சான்? அப்போ இங்கே முக்கியமானது உங்கள்கிட்ட என்ன இருக்குங்கிறது இல்லை, உள்ள என்ன இருக்குது அப்படிங்கிறதான். நம்பிக்கையை தேக்கி வைத்திருக்கிற மனிதர்கள், ஆட்டிடியூட்ல ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய மனிதர்கள், எதையும் தாண்டி என்னால் கடந்து போய்விட முடியும் என்ற நம்பிக்கையோடு இருக்கிற மனிதர்களுக்கு இந்த உலகம் எப்பொழுதுமே கை நீட்டி வரவேற்பை கொடுத்திருக்கிறது, கைத்தட்டி பாராட்டு தெரிவித்திருக்கிறது. உங்ககிட்ட இப்போ என்ன பவர் இருக்குங்கிறது முக்கியம் இல்லை. What is an attitude that you people carry in your mind matters. இங்கே இருக்கக்கூடிய மற்ற பிள்ளைகளுக்கு சொல்ற, விவசாயத்தில் பின்தங்கிய குடும்பங்களில் இருக்கக்கூடிய அந்த பொருளாதார வசதி இல்லாத பிள்ளைகளுக்காக நிறைய செய்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த பிள்ளைகள் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. உங்ககிட்ட அதை தான் நான் சொல்றேன். உங்க கையில் இப்போ என்ன இருக்குங்கிறது முக்கியம் இல்லை, உங்களால் என்ன செய்ய முடியுங்கிறதா முக்கியம். What you have doesn't matter. உங்க கையில் என்ன இருக்குங்கிறது முக்கியம் இல்லை, உங்களால் என்ன செய்ய முடியுங்கிறதா முக்கியம். நம்மகிட்ட இப்போ இருக்கிறத வச்சு நம்மளால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினைச்சா அர்த்தமே கிடையாது. என்கிட்ட என்ன செய்ய முடியுங்கிற கெப்பாசிட்டி யோசிக்கிறது தான் பெரிய ஆள். நான் இந்த இடத்துக்கு வர முடியும் நம்புறவன் தான் பெரிய ஆள். அப்படி பார்த்தா உலகத்தில் யாருமே பெரிய ஆள் கிடையாதுல்ல. யோசிச்சு பாருங்க, இப்போ ஒன்றுமே இல்லாதவங்களாம் இருப்பான். இன்னைக்கு மில்லியன் டாலரில் பண்ணுறவங்க, பத்தாயிரம் கோடி பணம் பண்ணுறவங்க, பெரிய பணக்காரங்களா இருக்காங்க, நல்லது கெட்டது செய்கிறவங்க எல்லாருமே எடுத்தோடனே பத்தாயிரம் கோடி ரூபாய் கையில் வச்சில்ல, படிப்படியாக தான் மேலே வந்திருக்காங்க. அவங்க தங்கிட்ட இது இல்லைங்கிறத பற்றி கவலைப்படல, என்ன இருக்குன்னு கவலைப்பட்டிருக்காங்க. நம்மகிட்ட இன்னைக்கு காசு பணம் இல்லாமல் இருக்கலாம், பெரிய பொருளாதார சூழல் இல்லாமல் இருக்கலாம், அம்மா அக்கா பெரிய அளவுக்கு படிக்காதவங்களா இருக்கலாம், நமக்கு தேவைப்படக்கூடிய வாய்ப்பு வசதிகள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இது எல்லாத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய, பல பேருக்கு உருவாக்கி தரக்கூடிய அறிவு நம்மிடம் இருக்கிறது என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிற வரைக்கும் நம்ம யாரும் தோக்கடிக்க முடியாது, நம்ம மேலே போயிட்டே தான் இருக்கும். பட் ஒரு கூட்டு முயற்சியாக இது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஒரு தேசிய அளவில், ஒரு மாநில அளவில், அல்லது மக்களுடைய சமூகத்திரள் அப்படிங்கிற அளவிலேருந்து பார்க்கிற போது எல்லோரையும் ஒன்றிணைத்து போகக்கூடிய ஒரு சமூகம் தான் வெற்றி பெற்றிருக்கு. எல்லாருக்கும் சின்ன சின்ன ப்ரிவிலேஜஸ் இருக்கு. ஒரு பெரியவங்க வர்றப்ப டக்குன்னு எழுந்து இடம் கொடுக்கறதுங்கிறது வெறும் மரியாதை மட்டும் கிடையாது. என்னை விட உலரில் பலகீனமாக இருக்கக்கூடியவர் தான் முதலில் அமர வேண்டும் என்பது ஒரு பண்பாடு, அவ்வளவுதான். வளருகிற போது தனக்கு மேலே இருக்கவனை பார்க்கக்கூடாது. நாம வளரும் போது நமக்கு கீழே இருக்கவங்களை பார்க்கணும். அவன் தான் பெரிய மனுஷன். நம்ம வளர வளர மேலே இருக்கவங்களை பார்க்க ஆரம்பிச்சோம். வளர வளர நமக்கு கீழே இருக்கவங்களை பார்க்கணும். வளர வளர மேலே இருக்கவங்களை பார்த்தா இன்னும் மேலே வேணா வளரலாம் நீங்க. ஆனால் கீழே இருக்கவனை பார்த்தா தான் சமூகத்தையே வளர்க்கலாம். இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் சொல்ல ஆசைப்படுறது ஒன்னே ஒன்று தான், உங்க தம்பி தங்கச்சிங்களை நீங்க விட்டக்கூடாது, யாருமே விட்டக்கூடாது. இவர்கள் அனைவரையும் ஜனத்திரளில் சேர்த்து கொண்டு இணைவாக எடுத்து செல்லணும். நீங்க பயப்படாதீங்க, நம்ம பிள்ளைகள் நம்ம அப்படிதான் வளர்த்துருக்கோம். நல்ல குடும்ப அமைப்பு பின்னணியிலிருந்து வந்திருக்கிறார்கள் எல்லா பிள்ளைகளும். எதிர்த்த வீட்டு பிள்ளை, பக்கத்து வீட்டு பிள்ளை, எல்லா பிள்ளையும் நம்ம பிள்ளை தான் அப்படிங்கிற கணக்கில் இது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் தலைமுறை நபர்கள் உங்கள் பிள்ளைகளை பார்த்ததை போல உங்களுக்கு அடுத்த தலைமுறை பிள்ளைகள் அப்படி பார்க்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் இருங்கள். நீங்கள் மட்டுமே உங்கள் பிள்ளைக்கு உறுதுணை என்ற இடத்திலிருந்து நகர்ந்து அவர்களுக்கு நம்பிக்கையோடு போங்க. உங்கள் எனர்ஜியை லூசன் பண்ணாதீங்க. மனுஷன் சேர்த்து வச்சிருக்க எனர்ஜி எது எதுக்கெல்லாம் பயன்படுத்திடுறான் பாருங்க. கவலையில பாதி எனர்ஜி போயிடுது, ஐயோ அடுத்தவன் என்ன சொல்லுவானாங்கிறதுல பாதி எனர்ஜி போயிடுது. எதிர்காலம் என்ன ஆகுமோங்கிற கற்பனையில் பாதி எனர்ஜி போயிடுது. இது இப்படியே இருக்குமா இருக்காதாங்கிற எனர்ஜியில் பாதி போயிடுது. உங்களுக்கு மட்டும் சொல்ல, எல்லாருக்குமே சொல்கிறேன். எல்லாருக்குமே எல்லாம் சரியாக இருக்கக்கூடிய ஆட்களுக்கே கூட கற்பனையிலே பாதி எனர்ஜி போயிடுது. ஆனால் அந்த எனர்ஜியெல்லாம் சேர்த்து வச்சு இந்த கவலைகள்லேருந்தும் பயங்கள்லேருந்தும் வெளியே வந்து இந்த பிள்ளையை ஆளாக்குறதுக்கு என்ன செய்யணுங்கிறதுக்கு அந்த எனர்ஜியை நம்ம போட்டுட்டோம்னா அதுவே தூக்கிட்டு நம்மளை அடுத்த இடத்துக்கு போயிடும். Don't lose your energy, இந்த நெகட்டிவ் சைட். நல்லா நார்மலாக இருக்கவங்களுக்கு இதான் பிரச்சனை. நாளை என்ன ஆகுமோ, இன்று நாள் நன்றாக இருக்கிறது, நாளை என்ன ஆகும் என்றே தெரியவில்லையே. சில பேர்லாம் காலையிலேருந்து நல்லதாக நடந்துச்சுன்னு வச்சுக்கலாம், சாயந்தரத்தில் கவலை அடைய ஆரம்பிச்சிடுவாங்க. என்னது காலையிலேருந்து அவ்வளோ விஷயம் ஒர்க் ஆகுது, அப்போ என்ன ஆகும்னு தெரியலையே, நைட்லாம் திடீர்னு எவனா மெசேஜ் அனுப்புறான், எவனும் செத்துட்டானா, எதுக்கு மெசேஜ் அனுப்பியிருக்கா அப்படின்னு பயமாக இருக்கு. ஏன் அப்படின்னா வாழ்க்கை என்பது சுபிட்சமாக இருக்காதுன்னு நம்ம நினைக்கிறோம். மகிழ்ச்சியாக இருப்பதற்கு ஒரு பெரிய எஃபர்ட் எடுக்கணுங்கிற நம்பிக்கை நமக்கு இல்லை. மகிழ்ச்சி நிலையானதல்ல அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். மகிழ்ந்திருக்க பயப்படுகிறோம், அதுதான் பெரிய பிரச்சனை. அதனால தான் சின்ன பசங்க யாராவது மகிழ்ச்சியாக இருந்தால் தண்ணி கிடைக்குமா? மகிழ்ச்சியாக இருப்பது சிக்கலுக்குரிய விஷயம் நம்ம பழக்கியிருக்காங்க. அதனால தான் மகிழ்ச்சியாக இருக்கிறப்ப யாராவது பார்த்தா அவன் பொறுப்பு இல்லாமல் இருக்கான் அப்படின்னு தோணுது. இன்றைக்கி இருக்கக்கூடிய தலைமுறை பிள்ளைகள்லாம் கொஞ்சம் ஹாப்பியாக எங்கேயாவது உட்காந்து ஒரு ஒரு பேக்கரியில் உட்காந்து இல்லை ஒரு ஹோட்டலில் உட்காந்து ரெண்டு பசங்க ரெண்டு பிள்ளைங்க ஒரு மூணு நாலு பசங்களாம் சேர்ந்து கெக்க கெக்கேன்னு சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக டீ குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க, காஃபி குடிச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம என்ன சொல்கிறோம்? சம்மந்தமே இல்லை. வாசலில் காரில் வந்து இறங்கி உட்காந்துட்டு ஏதோ ஒரு டீ நம்மளும் குடிச்சிக்கிட்டு இருப்போம். பாரு பொறுப்பே இல்லாமல் கெக்க கெக்கேன்னு இழிச்சுக்கினே இருக்கானுங்க அப்படின்னு. ஏன் ஆத்திரம் வருதுன்னா, சிரிச்சா நாளைக்கு சோகமாயிருவாங்க, நீங்கள் பயப்படுறீங்க. மகிழ்ந்திருத்தல் தவறு என்று நமக்கு பழக்கப்படுத்தப்பட்டிருக்கு. இல்லை, வாழுதலின் அடிப்படை நோக்கம் என்பது வாழ்வது தான். Very purpose of life is living. வாழ்றது தான் வாழ்க்கையுடைய முதல் நோக்கம். நமக்கு சிரிக்க பயம், மகிழ்ச்சியா இருக்க பயம், ஆனந்தமாக இருக்க பயம், இருந்தால் மறுநாளைக்கு சிக்கலாயிருன்னு பயம். கல்யாண வீட்டில் நல்லது கெட்டதுகள்ல காது குத்துல ஃபங்க்ஷன்ல எல்லாம் மீட் பண்ணுறப்ப சொந்தக்காரங்கெல்லாம் மீட் பண்ணி பேசுவீங்க. பேசி சிரித்து அப்படியே அப்படியே சிரித்து சில பேருக்கு கண்ணு தண்ணியே ஊற்றும். அப்போ அந்த கண்ணு தண்ணியை தொடச்சிட்டு ஒரு அம்மா சொல்லுவாங்க, அடே அப்பா அநியாயத்துக்கு சிரிச்சிட்டேன், நாளைக்கு என்ன போகுதுன்னு தெரியல. ஏன் இன்னைக்கு சிரிச்சிட்டோம்னா நாளைக்கு நாள் மோசமாயிரும். நம்மளை படைச்சது மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு தான். நாம தான் எல்லாத்தையும் இழுத்து போட்டு கவலைகள்லாம் தேவையில்லாமல் இருக்கும். இந்த உலகமே நம்மளை பற்றி தான் தப்பான வச்சுருக்கு. இந்த நேரம் அவன் என்ன நம்மளை நடத்தி நினச்சிக்கிட்டு இருப்பான். நம்ம மேலே அன்பு செலுத்த பத்து பேர் இருந்தாலும் கூட நம்ம மேலே கடுப்பேற்றுற ஒருத்தர் இருப்பான், அவனை பற்றியே தான் நம்ம கவலைப்படும். அவனுக்கு ஏற்ற மாதிரியே நம்ம பிள்ளைகளை வளர்க்க பார்ப்போம். அவர்கிட்ட பதில் சொல்றது தான் நம்முடைய வாழ்க்கையின் பெரு விஷயமாக இருப்போம். ஆனால் நம்மளை சுற்றி இருக்க பத்து பேர் நூறு பேர் அன்போடு இருக்காங்களா, அவங்கள பற்றிலாம் கவலைப்பட மாட்டோம். யாரோ ஒருத்தர் என்ன செஞ்சாலும் உங்களை பற்றி குறை சொல்லுவார் பார்த்தீங்களா, அவரை மையப்படுத்தி தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கும். இந்த செயல்பாட்டுக்கு அந்த ஆள் என்ன சொல்லுவான், நீங்கள் என்ன பண்ணாலும் இருந்தாலும் உங்களை தப்பாக தான் சொல்லுவான். ஆனால் அவளை பற்றி கவலைப்படுறீங்கல்ல, இந்த பிள்ளைகள்ட்ட நம்ம கற்றுக்க வேண்டியது நான் சொல்றது என்னன்னா, அவனை பற்றி இவங்க கவலையே பட மாட்டாங்க. அவங்கள பற்றி இல்லை, யாரை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. எனக்கு பிடிச்சிருக்கு, நான் செய்கிறேன், கரெக்டாக இருக்கு, சந்தோஷமா இருக்கு, முடிஞ்சு போச்சு. துக்கம் சோகம் எல்லாத்தையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுறதெல்லாம் பெரும் ஞானிகளின் விஷயம் நம்ம சொல்றோம்ல. துக்கம் சோகம் எல்லாத்தையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுறதெல்லாம் இருக்கலே கஷ்டங்கிறோம். துக்கம் சோகம் எல்லாத்தையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுறது எப்படி இந்த பிள்ளைகள்ட்ட தான் நம்ம கற்றுக்க வேண்டியிருக்கு. எனக்கு பல மன ஓட்டங்கள் ஓடிச்சு இந்த நிகழ்ச்சியினுடைய துவக்கத்திலிருந்து அப்படின்னு சொன்னால அதுதான்.